பாலக்கு, பட்டாணி, அப்புறமா வந்து கடலை மாவு போட்டு சப்ஜி மாதிரி பண்ணியிருக்காங்க. சப்பாத்திக்கு, பூரிக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்ஜி பண்ண போகிறாங்க. நார்த் இந்தியன் ஸ்டைலில் சப்ஜி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க. நார்த் இந்தியன்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. பாலக்கு, பட்டாணி, கடலை மாவு மூணு வச்சு பண்ணுவாங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பாலக் மட்டர் பேசன் சப்ஜின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
சப்ஜி பண்ணதுக்கு ஒரு கட்டு பாலக்கீரை வாங்கியிருக்கேன். நல்லா இளங்கட்டாக வாங்கிக்கோங்க. இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணுங்க. காம்பத்தூர் எடுத்துகிட்டு பாலக்கு மட்டும் நம்ம ஆஞ்சி எடுத்துக்கணும். கீரை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. சாம்பார் வைக்கலாம், கூட்டு வைக்கலாம், ரசத்துக்கு சப்ஜி மாதிரி பண்ணலாம், கடையலாம், பொரிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. மும்பையிலலாம் பாலக்கீரை வந்து ரொம்ப சஸ்தாவாக கிடைக்கும். தாதர்லலாம் மார்க்கெட்டில் போய் நாங்கள் வாங்க போவோம். அவ்வளோ கம்மியாக இருக்குங்க. 10 ரூபாய்க்கு 2 கட்டு 3 கட்டு கொடுப்பாங்க. ரொம்ப விலை கம்மியாக இருக்கும். முள்ளங்கி, பாலக்கு, அரைக்கீரை எல்லாமே விலை கம்மியாக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் ஆஞ்சி எடுத்தாச்சு கீரையை. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. இதை ஒரு ஓரத்தில் வச்சுட்டு நம்ம வெங்காய சருகை, ஸ்ப்ரிங் ஆனியன், இது வந்து நம்ம மில்லினியில் வந்து கட் பண்ணி தூர எடுத்துகிட்டு அப்புறமா சின்ன சைஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம மிக்சியில் போட்டு குறை குறைன்னு திரிக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் கட் பண்ணி போட்டோம்னா திரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயத்தோடு சேர்த்து கட் பண்ணி போடுங்க, நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து இந்த மாதிரி பண்ணி போடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. கட் பண்ணியாச்சு வெங்காயத்தோட. இது ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. பாலக்கீரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கீரை வந்து டெய்லி ஒவ்வொரு கீரை சாப்பிடுங்க. கண்ணுக்கு ரொம்ப நல்லது. முடி நல்லா வளரும் உங்களுக்கு, முடி கொட்டாது, மோசம் நல்லா போகும். அதனால் கீரை வந்து அடிக்கடி எடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
மகாராஷ்டிராலலாம் இது வந்து ஃபேமஸுங்க, ரொம்ப அடிக்கடி செய்வாங்க. நம்ம வந்து பருப்பு போட்டு கூட்டு வைப்போம், அவங்க கடலை மாவு போட்டு பண்ணுவாங்க. பேசன் க சப்ஜின்னு சொல்லுவாங்க, பாலக் பேசன் க சப்ஜின்னு சொல்லுவாங்க. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியும் கூடங்க பண்ணது. காலையில் நம்ம என்ன பண்ணோன்னு யோசனை பண்ணுற நேரத்தில் நம்ம போட்டு போட்டுன்னு கீரை இருந்ததுன்னா கட் பண்ணி நம்ம பண்ணிடலாம். எந்த கீரைனாலும் பண்ணலாம், பாலக்கீரை தான் இல்லை, எல்லா கீரையிலையும் பண்ணிடலாங்க. கீரையை கட் பண்ணியாச்சு. நம்ம எடுத்து கூடையில் வச்சுட்டு அப்புறமேட்டு மல்லித்தழை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மல்லித்தழை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மல்லித்தழையும் கட் பண்ணியாச்சு. இஞ்சிங்க ஒரு விரல் அளவுக்கு நீளத்துக்கு இஞ்சி எடுத்துருக்கேன். இதை நீங்கள் துருவி போடனாலும் போட்டுக்கோங்க, அல்ல மிக்சியில் போட்டு குறை குறைன்னு அரைச்சி எடுக்கனாலும் அரைச்சி எடுத்துக்கோங்க. கட் பண்ணியாச்சு இஞ்சியும். இதையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். சாக்கு இருந்ததுன்னா அதில் போட்டு குறை குறைன்னு திரித்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு பூண்டுங்க, முழு பூண்டாட்டு உரித்து போட்டிருக்கேன். இதை குறை குறைன்னு திரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குறை குறைன்னு திரித்து எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் கடலை மாவுங்க. கடலை மாவோட பச்சை வாடை போகிறதுலையும் ஃப்ரை பண்ணிடணும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரை பண்ணி போட்டிங்கன்னா சப்ஜி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கடலை மாவு வாடையே அடிக்காது, டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வறுத்து எடுத்தாச்சு. ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், பூண்டு ஒரு கைப்பிடி அளவு சின்ன சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் பூண்டு வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க, அப்படின்னா சப்ஜியில் வந்து டேஸ்ட் கொடுக்கணும்ல. இந்த அளவு செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணணும். ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாட்டு சின்ன சைஸில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம்.
கொஞ்சம் நல்லா வதங்குதலையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளிங்க, பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம், பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி, சின்னதுன்னா ரெண்டு ரெண்டு போட்டுக்கோங்க. இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழை, ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பச்சை வாடை போகணும். ஸ்ப்ரிங் ஆனியன்லாம் ரொம்ப டேஸ்ட் கொடுக்குங்க. பட்டாணி வந்து உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு பவுல் ஆட் பண்ணியிருக்கேன். பட்டாணி வந்து நம்ம எவ்வளோ நாளும் ஆட் பண்ணிடலாங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். சீசன் டயத்தில் இந்த மாதிரி பட்டாணி வச்சு சப்ஜி பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வரமல்லிங்க, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஷார்ட்ஸ்லேயும் வரும் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அப்லோடு பண்ணுறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு மசாலா. இதில் வந்து 2 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் இல்லாட்டி கூட ஒரு தக்காளி பழம் போட்டுக்கோங்க. தயிர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா பச்சை வடை போதிலையும் ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ கீரை ஆட் பண்ணிக்கலாம். கீரையும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிடணுங்க. தண்ணி மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. நல்லா வெந்துருச்சு கீரை வந்து. கொஞ்சோண்டு தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு நல்லா கீரையை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கடலை மாவு ஆட் பண்ணிடணுங்க. நிறைய தண்ணியில் போட்டோன்னா கட்டி கட்டி ஆயிரும். நம்ம அந்த அளவுக்கு கிரேவியாக இருக்கும்போதே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும் கடலை மாவை. அப்போ தான் நல்லா கட்டி இல்லாமல் கிரேவி பதத்துக்கு கிடைக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஆட் பண்ணிடலாம்.
கடலை மாவு வந்து நல்லா திக்காகும், அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. 2 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பாலக் மட்டர் பேசன் சப்ஜிங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டேன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு நம்ம கொதிக்க விட்டு கிண்டி கொடுத்து நம்ம மல்லித்தழை தூவிக்கலாங்க. ரொம்ப நல்லா வெந்துருச்சு. மல்லித்தழை தூவியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சுங்க. ஒரு பவுலில் நம்ம ஆட் பண்ணிடலாம். சூப்பராட்டு சப்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.